வணக்கம் நண்பர்களே. மற்றும் ஒரு திருக்குறள் சொற்பொழிவிலே உங்களை எல்லாம் சந்திக்கக்கூடிய வாய்ப்புக்காக மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நாம தவம் அப்படிங்கிற இந்த அதிகாரத்தை நாம பார்த்துட்டு வரோம். 4 குறள்கள் பார்த்துருக்கோம். 261ல இருந்து 264 வரைக்கும். இப்போ 265வது குறளை நம்ம பார்க்கிறோம். 265வது குறள் என்ன சொல்லுதுன்னா, எண்ணிய எண்ணியாங்கு எய்தலால் செய்தவம் ஈண்டு முயலப்படும். இது இந்த வார்த்தையினுடைய அமைப்பை நீங்க அதுல பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா, ஒரு சும்மா ஜஸ்ட் அந்த ஒரு தவத்தை பற்றி திருவள்ளுவர் ஒரு பட்டும் படாமல் பேசுற மாதிரி இதுல பேசுறாரு. ஈண்டு முயலப்படும். நீ இத முயன்று செய்யி அப்படிங்கிறதோ, இல்லை இதை கண்டிப்பா செய்யணும் அப்படிங்கிறதோ அப்படி அவர் அதை சொல்லலை. இங்க அதை செய்வாங்க. இப்போ நம்ம சொல்லுவோம்ல, இப்போ இந்த கடைக்கு போனீங்கன்னா அங்க அது இருந்தாலும் இருக்கும். அப்படின்னா என்னன்னா இல்லாமலும் இருக்கலாம். இப்ப நீங்க போனீங்கன்னா நீங்க கேட்கிற பொருள் நீங்க எந்த கடையில கிடைச்சாலும் கிடைக்குமே, அந்த கடையில கிடைச்சாலும் கிடைக்குமே, இப்படின்னு ஒருத்தர் ஒருத்தர்கிட்ட நம்ம ஐயா இந்த மாதிரி ஒரு பொருள் வாங்கணும், இதை எங்க கிடைக்கும் அப்படின்னு நம்ம கேட்கும் பொழுது அவர் இந்த மாதிரி சொல்லுவார். இப்போ நாம அவர்கிட்ட என்னையா சொல்ற ஆள் என்ன இது இப்படி வந்துகிட்டு சொல்றீங்க, கரெக்டா சொல்ல வேண்டாமா சிலர் அப்படி இருக்காங்க. யார்கிட்டயாவது ஒருத்தர்கிட்ட போய் ஒரு உதவி கேட்பாங்க. அந்த உதவி அந்த கேட்டவர் அவர் வந்து இப்படித்தான் சில பதில்களை வந்து சொல்ல வேண்டியிருக்கும். இப்ப நீ கேட்கிற அது வந்து இங்கதான் அது அநேகமா கிடைக்கும். இப்போ ஏதாவது ஒரு பொருள் அப்படின்னு நம்ம வந்து நம்ம தூத்துக்குடியை பொறுத்தவரை நீங்க வாங்க, இந்த பெரிய மார்க்கெட் பக்கம் நீங்க போங்க, அங்க வந்து ஏகப்பட்ட கடைகள் இருக்கு. எதுலையாவது ஒரு கடையில வந்து நீங்க கேட்கிற பொருள் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் இதெல்லாம் வந்து நீங்க வந்து அதை வந்து ஒரு உறுதியா சொல்ல முடியாது. சில நேரங்கள்ல வந்து சில விஷயங்கள் வந்து நாம வந்து அப்படி வந்து ஒரு கேரண்டி கொடுத்து ஏமாற்ற முடியாது. அது அவங்களாதான் போய் வந்து என்ன ஏதுன்னு அதை தெரிஞ்சுக்கணும். அப்படி சொல்லும்போது என்னமோ நீங்க பெருசா சொன்னீங்க, அங்க போனா ஒண்ணும் இல்லை, அந்த பகுதியிலேயே ஒன்றையும் இல்லை அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அதே மாதிரிதான் இங்க வந்து வள்ளுவர் வந்து ஒரு விஷயத்துல உறுதியா இருக்கிறார். ஒரு பார்ட் ஆஃப் the குறள், எண்ணிய எண்ணியாங்கு எய்தலால். அதுல வந்து அவர் உறுதியா சொல்றார். தவம் இருக்க, நீ எதை நினைச்சு வந்து நீ தவம் இருக்கிறாயோ அதுக்கு வந்து தவம். இப்போ அந்த புராண கதைகள் எல்லாம் நம்ம வந்து கேட்கும் பொழுது எல்லாம் பார்க்கும் பொழுது அவன் வந்து ஆண்டவனை நோக்கி வந்து தவம் இருந்தான், அவன் அவ்வளவு காலம் இருந்தான். ஐயோ இவனுடைய தவத்தினுடைய வலிமையை வந்து பார்த்து ஆண்டவர் வந்து கீழே இறங்கி வந்து உனக்கு என்னப்பா வந்து ஒரு நீ இவ்வளவு தவம் கடுமையா இருக்கிய, உனக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து கேட்கிறார். அப்போ இவன் வந்து தான் வந்து என்ன தனக்கு என்ன வரம் வேணுமோ, தனக்கு வந்து ஒவ்வொருவரும் வந்து ஒவ்வொரு இந்த பலமோ அல்லது புத்திசாலித்தனமோ அல்லது ஒரு பல போர்கள்ல வெல்லக்கூடிய அந்த திறமையோ எதுவோ, ஆனா அதுக்கு வந்து அவங்க வந்து எத்தனையோ ஆண்டுகாலம் வந்து அவங்க தவம்னு அதை சொல்லக்கூடியதெல்லாம் நாம வந்து கேள்விப்பட்டதெல்லாம் இப்படி வந்து எத்தனையோ ஆண்டுகள் அதை நினைச்சு அப்படியே தவமா தவத்துல அப்படியே இருந்து அதை வேணும் வேணும் அப்படி வந்து இருக்கிறதுங்கிறது மிக மிக கடினமான காரியம். அப்படியே நாம வந்து கதைகள்ல தான் கேட்டிருக்கோமே ஒழிய மற்றபடி வேற நம்ம கேட்கல, நம்ம வேற யாரும் சொல்றது அந்த மாதிரி கேட்கல. ஆனா அந்த கதைகள்ல கேட்கக்கூடிய அந்த விஷயங்களை வந்து ஒரு நாமளும் வந்து ஒரு தவம் இருந்தோம். தவம்னா அதையே தான் வந்து அந்த காரியம் வந்து தோல்விகள் அடைந்தாலும் இப்போ சில ஆட்கள் சொல்லுவாங்க, ஐயா நான் இந்த பையனை வந்து தவம் இருந்து பெத்த பையன் தான். என்னன்னா அவங்க வந்து அந்த ஒரு பிள்ளைகள் அவங்களுக்கு வந்து நிலைக்காம இருக்கும், இறந்து போயிடும். அப்படி பல முயற்சிகள் பண்ணுவாங்க, ஒரு காரியம் செய்ய முடியாது. பிறகு அதுக்காக வந்து அவங்க வந்து அவங்களுடைய பாணியில வந்துட்டு பல கோயில்களுக்கு போவாங்க, பல ஊர்களுக்கு போவாங்க. அப்படியே வந்து அந்த அதற்காக வந்து அவங்க செய்த தியாகம் வந்து ரொம்ப இருக்கும். பல டாக்டர்களை பார்ப்பாங்க. இப்படியே வந்து இதெல்லாம் தவம். அதாவது தவம்ங்கிறது என்னன்னா உழைப்பு, உழைப்பு. நாம நாம எதை வந்து விரும்புறோமோ அதை வந்து அடையிறதுக்கு நாம வந்து முயற்சி பண்ண, இதுக்கு பேரு தான் தவம். எங்கே போய் உட்கார்ந்து, அது எங்கே போய் உட்கார்ந்தாலும் கூட அதை பத்தி ஒண்ணும் இல்லை. நீ எங்க போய் உட்கார்ந்து அதை வந்து நினைச்சு நீ செய்து அதை அடையிறியோ அதெல்லாம் ஒண்ணும் இதே இல்லை. ஆனா அதுக்கு முயற்சி செய்வது.
அதனால தான் இந்த இடத்துல வந்து வள்ளுவர் காலத்திலையும் இந்த புராண கதைகள் அதுகள்லாம் இருந்து, அதனால வந்து அந்த புராணங்களை பற்றியோ இந்த கதைகளை பற்றியோ அவன் இப்படி இருந்து இது பண்ணாங்க இந்த மாதிரி கதைகள் எல்லாம் வந்து வள்ளுவருக்கு கிடையாது. அவருக்கு வந்து ஒன்னே ஒன்று மட்டும் திட்டமா, எண்ணிய எண்ணியாங்கு எய்தலால் செய்தவம் ஈண்டு முயலப்படும். இதைத்தான் அவர் சொல்றார். எல்லாம் சரிதான், நீ வந்து அத வந்து நீ முயன்றாய் என்றால் அந்த செய்தவத்தை நீ முயன்று உன்னுடைய காரியங்களை நீ செய்யும் பொழுது அது வந்து உனக்கு வந்து அதுல அது அவர் என்ன சொல்றாரு, அதை வந்துகிட்டு வேண்டிய வேண்டியாங்கு எய்தலாம். அப்போ அந்த இதுல வந்து இது கண்டிப்பா வந்து அடைஞ்சிடலாம். உனக்கு வந்து அந்த தவ வலிமைதான், நீ அதற்காக முயற்சி செய்யும் பொழுது வேண்டிய வேண்டியாங்கு எய்தலால் செய்தவம் ஈண்டு முயலப்படும். ஆக அது அப்படி வேணும்னா நீ வந்து முயன்று பார், தவத்தை முயன்று பார். நீ முயன்றாய் என்றால் உனக்கு கிட்டாதது ஒன்றும் இல்லை. வேண்டிய வேண்டியாங்கு எய்தலாம். நீ என்ன நினைக்கிறாலும் அடைஞ்சிடலாம். நீ வேண்டினது போல அடையலாம். இதுல வந்து இதுதான் வந்து ஒரு உண்மையான இதுக்கு வந்து ஒவ்வொரு மனிதர்களும் வந்து ஒவ்வொரு காரியங்களுக்காக வந்து அவங்க பண்ணக்கூடிய முயற்சிகள்லாம் பெரிய பெரிய முயற்சிகள். யாரு வந்து முயற்சி பண்ணி அந்த முயற்சியை வந்து அவங்க வந்து இடைவிடாம செய்து அதற்காக வந்து அவங்க வந்து பாடுபட்டாங்க, கண்டிப்பா வேண்டிய வேண்டியாக எய்த முடியும். அதான் சொல்றாரு, வேண்டிய வேண்டியாது எய்தலால். அவர் வந்து அதுல கிளியர் அடியார் முடியும்.
நீங்களும் நம்மளுடைய கதைகள்ல வந்து உலக மக்கள்ல வந்து ஒவ்வொருவருடைய வெற்றிகள், ரகசியங்கள், அவங்க வந்து சாதித்த சாதனைகள், அவங்களை எல்லாம் நீங்க பார்க்கும்போது இப்போ இந்த மே மாசம் ஒரு 3-4 நாளைக்கு முன்னால வந்துக்கிட்டு ஒரு ஒரு வாரத்துக்குள்ள வந்து இந்த பிள்ளைகள் வந்து அந்த 10th அந்த 12th வந்து பாஸ் ஆன ரிசல்ட் வந்துச்சு. அதுலெல்லாம் பார்க்கும் பொழுது 600 மார்க்குக்கு 599 மதிப்பெண் பெற்று முதலாக வந்த ஒரு இதை வந்து சொன்னாங்க. இங்க நம்ம வந்து நான் தூத்துக்குடியில வந்து நம்ம பக்கத்துல இருக்கக்கூடியவங்களை எல்லாம் பார்த்து கேட்கணும். அதுலயும் வந்து சிறப்பாக செய்தவங்க, அதை முயற்சி பண்ணி சாதிச்சவங்க இங்கேயும் இருக்காங்க. ஆனா அந்த 600க்கு 599ங்கிறது மிகப்பெரிய ஒரு சாதனை. அங்க பக்கத்துல ஒரு மாவட்டத்துல அந்த பெண் குழந்தை வந்து அதை சாதிச்சு. அந்த சாதனையை சாதிக்கிறதுக்கு வந்து நாம வந்து முடியும், செய்ய முடியும். அந்த வேண்டிய வேண்டியாங்க நீ எய்த முடியுங்கிற காரணத்தினால நீ வந்து செய் தவம், நீ வந்து செய்தவத்தை முயன்று செய். எப்படி வந்து வார்த்தைகள் வந்து நமக்கு ஒரு இடத்துல வந்து முடியும்னு சொல்லி அதுக்கப்புறம் வந்து அந்த இதை அந்த செய் தவத்தை நாம் வந்து முயல வேண்டும். அது உன்னுடைய பொறுப்பு. அது வந்து ஒரு தவமாக இருந்து முயல அதெல்லாம் வந்து அவர் சொல்லுவார். மற்றபடியே வந்து சாதிக்கணும் அப்படின்னு நினைச்சா எண்ணியாங்கு எய்தா, அதுதான் வந்து இது முக்கியமான. அதனால இது வந்து இன்னொரு குறள்ல கூட வந்து திருவள்ளுவர் சொல்றார், எண்ணிய எண்ணியாங்கு எய்துவர் எண்ணிய திண்ணியர் ஆகப்பெறும்.
இந்த மாதிரி இந்த இந்த குறள்களை எல்லாம் நாம வந்து சிறு வயதிலே வந்து நாம வந்து அதுக்கு அந்த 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 குறளை பற்றி நமக்கு வந்து தெரியாம போயிடுது. நம்மகிட்ட யாரும் அதை சொல்லலை. அந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து இந்த உலக அமைப்பு, இந்த உலக சூழ்நிலை, குடும்ப அமைப்புகள், அதுக்கப்புறம் படிக்கக்கூடிய பிள்ளைகள், அவங்க அதை கேட்கக்கூடியது, இது எல்லாமே அப்படியெல்லாம் வந்து இல்லை. அது ஒரு பிள்ளைக்கு, ஒரு படிக்கக்கூடிய பையனுக்கு, உங்களுக்கு வந்து அந்த பள்ளிக்கூடத்துல அந்த ஆசிரியர்கள், அது வந்து பெற்றோர்கள், அவங்க எல்லாமே வந்து அந்த அந்த எல்லாம் அந்த சுற்று, அந்த என்வைரான்மெண்ட் எல்லாமே வந்து அது இருந்துச்சுன்னா அப்போ வந்து இந்த குறள் வந்து நம்ம கேள்விப்படுறோம். எண்ணிய எண்ணியாங்கு எய்துவர் எண்ணியர் எண்ணியராக. அது எண்ணியர் வந்து, அதாவது எண்ணிய எண்ணியாங்க எய்தறலாம். அதுக்கு வந்து எண்ணிய திண்ணியராக இருக்கணும். அதுக்கு வந்து அந்த நிறைய பேரு அந்த மாதிரி விஷயங்களை வந்து கற்றுக் கொடுத்து நம்மளை வந்து தயார் பண்றதுக்கு பள்ளிக்கூடங்கள் எல்லாமே வந்து இருக்காங்க. எவ்வளவோ விஷயங்கள் வந்து மக்கள் மத்தியில வந்து புத்தகங்களாக வருது. அது இப்படி இப்படி இந்த இதுகளை இப்படி நாம செய்யணும், இந்த எக்ஸாமை வந்து நாம இப்படி வந்து எழுதணும் அப்படின்னு அப்படிதான் நமக்கு கற்றுத்தரக்கூடிய அளவுக்கு அதெல்லாம் இருக்காது. அப்படி தெரியும், அந்த இதுலலாம் தெரியும் பொழுதுதான் எண்ணிய எண்ணியாங்க எழுது. அது எப்போன்னா அதை திண்ணியதாக இந்த இதுல வந்து நாம ஒரு திண்ணமான ஒரு உறுதியான நிலையில வந்து நாம இருந்தோம், நாம வந்து எதையும் அதே தான் வந்து அந்த எண்ணியாங்கு எண்ணிய அதே இதுதான். இந்த தவங்கிறது வந்து இந்த முயற்சி. அது வந்து இன்னொரு இடத்துல அவர் சொல்றாரு, இது வந்து தவம் அப்படிங்கும் போது நிறைய கதைகள் வந்து நாம வந்து அப்படித்தான் கேள்விப்படுறோம். தவத்தை வந்து அவங்க இருந்து அவங்க எவ்வளவோ பெரிய இறைவனே வந்து தவத்தினுடைய வலிமையை பார்த்து அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி கதைகள் தான் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அவனுக்கு வந்து வரங்கள் இவ்வளவோ கொடுத்துருக்காங்க. ஒரு நேரம் தப்பி தவறி வந்து சிவபெருமான் தலையிலேயே கையை வச்சுட்டான்னு சொல்லுவாங்க. சிவபெருமான் கொடுத்த அந்த வரத்தை டெஸ்ட் பண்றதுக்கு சிவபெருமான் தலையிலேயே எதையே இப்படிலாம் வந்து அந்த கதையை சொல்லுவாங்க. இது வந்து ஒரு சும்மா ஒரு கதை. இப்படித்தான் வந்து நாம வந்து இந்த தவம் அப்படிங்கிறது கேள்விப்பட்டோம். ஆனா அது எண்ணிய எண்ணிய அங்கு எய்தலால் செய்தவம் எவ்வாறு முடியும்? அந்த நீ அங்க எண்ணியாங்கு முடிக்கணும் அப்படின்னாச்சுன்னா திண்ணியதாக இருக்கும். இங்க வந்து முயலம் பண்ணணும்னா இது வந்து ஒன்னால செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஒரு வாழ்க்கையில வந்து நமக்கு வந்து ஒரு பெரிய பூஸ்ட் தருது இந்த குறள். இந்த தவம் முயற்சி அப்படிங்கிறது பெரிய பூஸ்ட். இந்த குறளை எல்லாம் நாம் வந்து இந்த பிள்ளை நிறைய படிக்காத நாம் வந்து இன்னைக்கு இருக்கோம். சரி நண்பர்களே, நாம அடுத்த குறள்ல என்ன சொன்னோம்? அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.